அப்புறம் என்ன, ரெண்டு பேர் சிக்கிட்டாங்க, வாங்கோ எல்லாரும் சேர்ந்து வன்மத்தை கக்குவோம் ரெண்டு சொல்றாங்கலாம் இங்க நிறைய பேர். அதிலே முக்கியமா இந்தியாக்காரன் கத்துறானோ இல்லையோ, இலங்கையில் இருக்கிறவன் கூட இருக்கிறவன் எல்லாரும் சேர்ந்து கத்த வலிக்கிறாங்கன்றதான் உண்மை. சரி, நீ எதை பத்தி நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிக் பாஸ் ஜனனியும் நம்ம ரேப் பாடகர் வாகிசனும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போயிடுமா. சரியோ, அந்த படம் நடிக்கிறதால இவைகளுக்கு வந்து யாருக்கு இந்த பேஸ்புக் போராளிகள் கொஞ்சம் பேர் இருக்கணும் இல்லோ, அவைகளுக்கும் ஒன்று ரெண்டு பிற்போக்கான சமூகத்தை திருத்தக்கூடிய சமூகம் இப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் இல்லோ, அவைகளுக்கும் கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு. கொஞ்சம் வன்மத்தை கக்க வேண்டிய தேவையும் அவைகளுக்கு இருக்கு. அதனால கக்கினோம். எப்படி கக்கினோம்டா, இவையிலங்க அங்க போய் கிழிக்க போயினோம், ஒரு படத்தோட ஆக்கள் எல்லாம் சரி, இதுக்கு முதல் நாலஞ்சு பேர் இப்படிதான் எடுவ எடுத்தவ என்றெல்லாம் சொல்லினேன். சரியோ, ஏன் அப்படி ஒரு வன்மத்தை உண்மையா கக்குவான்? அதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் உழைக்க போறான், ஒருத்தன் காசுக்காக போறான்டா போட்டும், அதுல என்ன இருக்கு? ஒருத்தன் திறமையை காட்ட போறான்டா போட்டும், அதுல என்ன இருக்கு? ஒருத்தன் பொழுதுபோக்கா போறான்டா போட்டும், அதுல என்ன இருக்கு? அவன் யார்ட்டையும் தாலியாத்தா தானே பிரச்சனை. அவன் பாட்டுக்கு அவனுக்கு பிடிச்சதை செய்யறான். சீ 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 சீ, இதெல்லாம் செய்யக்கூடாது, இங்கேருந்து போகக்கூடாது, அங்கே போய் கூத்தாட போறீங்களோ கீத்தாட போறீங்களோ ரெண்டெல்லாம் கேட்குற ஆட்கள் வந்து கொஞ்சம் பொறாமையான ஆட்கள்லாம் இங்கேருந்து போட்டாங்க, இங்கேருந்து வளர்றாங்க, இங்கேருந்து செய்கிறாங்க, தங்களால் செய்யறாங்களுக்கு என்றதால வார ஒரு சின்ன பொறாமை. இது எல்லாம் பற்றி பெருசாக பேசக்கூடாது. நான் கொமெண்ட் பார்க்க நல்லா கிடக்கு, எனக்கு பார்க்கவே சிரிப்பாக கிடந்தது. உண்மையிலேயே முந்தி நான் கொமெண்ட் போய் பார்க்கல, ஒரு விஷயத்தை பார்த்தா இதை பார்த்துட்டு ஓ இது இப்படி ஆகும்னுட்டு போகிறது. ஆனால் பேந்து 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 சி ஃபர்ஸ்ட் கொமெண்ட் அது இதெல்லாம் போடுவாங்களா, அப்படியே போய் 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 பார்த்து பார்த்து இப்போ எல்லா கொமெண்ட்டும் போய் பார்க்கறது. கீழே பார்த்தா முசுப்பாத்தியா இருக்கும், அவன் அப்படி இவன் இப்படி, இங்கே இந்த பாட போடணும். இதுவே வந்து அந்த தலைவர் நடித்ததும் இந்த தலைவர் நடித்ததும் 1500 கோடி 2500 கோடி வசூலண்டா இங்கே இருந்து கை தட்டுவாங்க. ஏய் பாத்தியோ, எங்களுடைய ஆள் 2500 கோடி, உங்களுடைய ஆள் 1500 கோடி தானே, எங்களுடைய ஆள் தானே வேண்டது. அவங்களும் காசுக்கு தான் நடிக்கிறாங்க, இவையிலும் காசுக்கு தான் நடிக்க போயினோம். காசு உங்களுக்கும் வேணும் எனக்கும் வேணும். இப்போ நடிக்கக்கூடாது அரசாங்கத்துல என் சட்டம் இருக்கோ இல்லை தானே. அவங்க போய் நடித்து சந்தோஷமா இருக்கட்டும். எங்களோட ஊரில் ஒருத்தன் நடிச்சு பெருசாக வந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தானே. அப்படி நெய்யுங்க. அதை விட்டு வன்மத்தை கக்கி எந்த வித பிரயோசனமும் இல்லை. எங்களில் இருந்த ஒருவன் முன்னேறி வந்தால் நல்ல விஷயம் தான் சொல்லிக்கொண்டு, அது போக இங்கேருந்து போறவ வெல்ல மாட்டோம் ஜெயிக்க மாட்டோம் சொல்ற கருத்தும் வந்து அவ்வளவு வந்து நல்ல கருத்தாக இருக்காது. வெல்றான் தோக்குறான், அவன் பிரச்சனை, அவன் முயற்சிக்கிறான், அவ்வளவுதான் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.